ஆலங்குடி தாலுக்கா கல்லாலங்குடியில கல்லாலங்குடி கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலேயே இங்கு துவாதசி அறக்கட்டளை சார்பாக இங்க பொது காரியத்துக்காக இருக்கக்கூடிய அறக்கட்டளை அது ஹெச்ஆர்என்சிக்கு அவங்க ஓவர் பண்ணியிருக்காங்க ஆனால் அதை மீறி இந்த இடத்தை போலியான நபர்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆறுமுகம் அப்படின்னா அன்னைக்கு கைது போட்டதே டாக்குமெண்ட் எல்லாம் ஆரம்பம் இல்லை அப்படின்னு ஏன்னா இதுல இது ரெண்டாயிரத்தி இருபதுல பராதீனப்படுத்தப்பட்டிருக்கு அதுக்கு பத்து வருஷம் முன்னாடியே அவர் காலமாயிட்ட ஆக இந்த மாதிரியாக போலியான ஆவணங்களின் மூலம் ஒரு அறக்கட்டளைக்கு தர்ம காரியங்களுக்காக இந்து குடும்பத்தினர் எழுதி கொடுத்த இந்த இடத்தை இன்னைக்கு போலியாக சுத்த கிரைய பத்திரம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் நாலு அன்னைக்கு இந்த போலியான பத்திரம் போடப்பட்டிருக்கு ஆகவே அறநிலையத்துறைக்கு ஏற்கனவே ஹேண்ட்ஓவர் பண்ணியிருக்கிறதுனால அறநிலையத்துறையை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்த சொத்தை அவர்கள் கையகப்படுத்தி தர்ம காரியங்களுக்கு என்ன பர்பஸுக்காக அவங்க துவாதசி அறக்கட்டளை உருவாக்கப்பட்டதோ அதனுடைய குறிக்கோளை நிறைவேற்றும் வண்ணம் உடனடியாக விசாரணை செய்ய செய்யணும் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு சப்ரிஜிஸ்டார் இந்த சொத்தை இந்த பிளாட்டு போட்டிருக்காங்க அது ஏற்கனவே போட்டிருக்கிறதே செல்லாது ஏன்னா நபர்களே போலியான நபர்கள் அதனால் அது உடனடியாக மேல் நடவடிக்கை எடுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி இது சப்ரிஸ்டார் எப்படி இதை

திராவிட கழகம் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாங்க அவங்க நீதி கட்சி அது உங்களுக்கு இல்லையா இந்தியாவிலேயே முஸ்லீம் லீக்ல கூட முஸ்லீமே தவிர மற்றவங்க மெம்பர் ஆகக்கூடாதுன்னு கிடையாது ஆனா நீதி கட்சி டாக்குமெண்ட போய் எடுத்து பாருங்க அதுக்கு எதிராக வழக்கெல்லாம் நடந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் அந்த கட்சியிலேயே நீதி கட்சியில ஆக முடியாதுன்னு அதனால காஸ்டிஸ் கம்யூனலிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஸ்டாக்கோட வேறு மாதிரி முதலமைச்சர் அவர்கள் அவங்களுடைய கட்சி ஒரு மத விரோத ஜாதி விரோத அமைப்பை தானே இருந்தாங்க அப்படிதானே வந்திருக்காங்க இவர் இதெல்லாம் பேசலாமா சரி உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தை பத்தி அதனுடைய ஃபைனல் டாக்குமெண்ட் என்ன இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வழக்கு வருது ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த இதெல்லாம் சர்வே பண்ணியிருக்காங்க இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தீர்ப்பு வருது அதுல என்ன சொல்லியிருக்காங்க இந்த தர்கா அப்போ அதுல கூட அந்த ஜட்மெண்ட்ல தர்காங்குற வார்த்தை இல்லை ஸ்ட்ரக்சர் கிளைம்டு பை முகமடன்ஸ் முகமதியர்கள் உரிமை கொண்டாடுகின்ற கட்டடம் அது இருக்கிறது முப்பத்தி நாலு சென்ட் அதனால அதுக்கு மேல அவங்களுக்கு எந்த இதுவும் இடமும் உரிமை இல்லை அது சொன்னதோட நிக்கல அந்த ஜட்ஜ்மெண்ட்லயே மீதி தி ஹோல் மவுண்ட் பிலாங்ஸ் டு லார்டு முருகா முருகனுக்கு தான் மீதி முழு மலையும் சொந்தம் இதுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யறாங்க அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு லண்டன் அதற்கான தீர்ப்பு வருது அந்த தீர்ப்பும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டினுடைய தீர்ப்பை அப்ஹோல்டு பண்ணி இது அந்த முப்பத்தி நாலு சென்ட்டுக்கு மேல அவங்களுக்கு அதிகாரம் இல்லை அது மட்டும் இல்ல பிரிவி கவுன்சிலுடைய ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவா இருக்கு இன்னைக்கு இருக்கிற நிலையிலேயே அதை பராமரிக்கணும் ஸ்டேட்டஸ் நீங்க இன்னைக்கு போய் அந்த தர்கா இருக்கிற இடத்தை பாருங்க அவங்க அதுக்கு வெளியில எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அதை அனுமதிச்சதே முத தப்பு செஞ்ச ஹிந்து விரோத தீய சக்திகள் யார் யார் நான் விசாரிக்கணும்னு இப்ப கேட்குறேன் ரெண்டாவது மலையில எந்த இடத்துல எண்ணிக்கை ஏற்றுனா உங்களுக்கு என்ன ஹோல் மவுண்ட் பிலாங்ஸ் டு முருகா நான் என்ன சொல்றேன் அங்க வந்து ஹிந்து மத ஹிந்து சமய அறநிலையத்துறையே நீங்க ஆக்கிரமிப்பாளர் காரணம் என்ன அதை நீங்க சிக்கந்தர் மலை அந்நிய மத சக்திகள் கிளைம் பண்றத நீங்கல்ல பூஜை புனஸ்காரம் பத்தி எச்ஆர்என்சிக்கு அதிகாரம் இல்லை ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் இஸ் வெரி கிளியர் அதுக்கு உங்களுக்கு இல்லை ஆனா உங்களுக்கு என்ன அதிகாரமே அதனுடைய சொத்துக்களை பராமரித்து அதனுடைய இன்கம் ஒழுங்கா கணக்கு வைக்கணும் அதை நீங்க பண்ணல நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி நான் கருணாநிதி அவர்களுக்கு கடற்கரையில சமாதி வைக்கணுமா கேட்டா என்ன ஆகும் ஆனா நீங்க அது போகணும்னு யார்கிட்ட போனீங்க கோர்ட்டுக்கு போனீங்க அங்க அனுமதி கொடுத்தது அதை செயல்படுத்தணும்னு கேட்டீங்க இன்னைக்கு இருக்கின்ற மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பெருந்தன்மையோட கோர்ட்டு தீர்ப்பை செயல்படுத்தினார் இப்ப அந்த பெருந்தன்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சமாதி வைக்கணும் அப்படின்னு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க அதை ஏற்றுக்கொண்டு மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு திரு எடப்பாடியார் அவர்கள் பெருந்தன்மை கூட உங்கள்ட கிடையாது

தீபத் தூண் எவ்வளவு தூரத்தில் இருக்கு ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் போய அளந்திருக்கார் அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு மீட்டர் எட்டி இருக்கு அதுல முஸ்லிம்களுக்கு ரைட்டும் இல்ல அவங்க எதுவும் ஆட்சேபனையும் பண்ணல அப்ப பண்றது பூராமே வாக்கு வங்கி அரசியலுக்காக ஹிந்து விரோத தீய சக்தி ஸ்டாலின் கவர்மெண்ட் தான்

ஆனால் நீங்க அதையே இட்ஸ் அ பிராவுல கவர்மெண்ட் இந்த அரசாங்கமே சேகர் பாபு மாதிரியா ஹிந்து விரோதிகள் அவரோட சின்ன எசம்மா உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர் நான் காதலித்த மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் என்ன நெத்தியில விபூதி போட்டிருக்காருங்கனால சாமியை சரணம் மையப்பா சொன்னாரா இல்ல என்ன கோஷம் போட்டாரு நான் அன்னைக்கே சொல்லிருக்கா அல்லேலூயா அல்லேலூயா அல்லே லுயா நான் அவன் அதனால இந்த ஹிந்து விரோதிய சக்திகள் நீங்க ஹிந்து கோவில்களை மிஸ்யூஸ் பண்றீங்க அதுக்கு இந்து சமுதாயம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து வந்துடக்கூடாதுங்கறதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன சட்ட விவரம் யாரு அப்போ பண்ண சத்திய இருங்க சக்தியில இல்ல நீங்க அனாவசிய கேள்விகள் பேசாமி அவர்கள் உயர்நீதிமன்றத்தை விமர்சனம் செய்தார் ஆனால் இப்பொழுது இல்ல டோட் ஆர்கியூ வித்மி இல்ல நாட் லைக் த நான் சொல்றத கேட்டுன்னு போறதா உங்களுக்கு வேலை இல்ல

வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுகாங்க நீதிமன்றம் தொல்லியல் துறை அந்த அயோத்தியில் இருக்கிற இருந்த அந்த மாஸ்க சுத்தி அகழ்வாராய்ச்சி நடத்தி அவங்க ஆமாம் மொத்தம் அந்த அஞ்சு ஜட்ஜி அஞ்சு ஜட்ஜ்ல நாலு பேர் கோவிலை இடித்து கட்டப்பட்டிருக்கிறதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கார் கோவிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்ட அந்த ஓவர் தி டெப்ரிஸ் ஆஃப் தி டெம்பிள் அப்படி இருக்கறத அயோத்தியே கட்ட வார்த்தை ஆமா அயோத்தி ஹிந்துக்களோட உரிமைங்க அத கேட்க அரிபாலன் யாருன்னு கேக்குறேன் அயோத்தி கெட்ட வார்த்தைன்னு சொல்லல அது மாதிரி அந்த தமிழ்நாட்டுல வந்தா என்ன தப்பு

ஏன்னா ஹிந்து விரோதத்துறை அது கோவில்களை கொள்ளை அடிப்பவர்கள் நான் உதாரணமே சொல்றேன் கோவிலுக்கு அடிக்கடி போவேன் இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா திருச்செந்தூருக்கு போனேன் அங்க முன்னூறு கோடி ரூபாய்க்கு திருப்பணி நடந்திருக்கு அங்க வெஹிக்கிள் பார்க் ஏரியாவில் அந்த பண்ணிட்டு வந்தா ஒரு அடி பள்ளம் நாற்பது நாள் கூட ஆகல முன்னூறு கோடி செலவு நீங்க சிமெண்ட் போட்டு அந்த ஸ்கொயர் பிளாக் போட்டிருந்தா பள்ளமாகாது நீங்க மண்ணை கொட்டி ஆக்கி விட்டு சிமெண்ட் கணக்கு எழுதி சாப்பிட்டுட்டா அர்த்தம் இருக்கும் சரி முத்தமிழ் கடவுள் முருகன் மாணா நடத்தினீங்க இன்னி வரைக்கும் பழனி முருகன் கோயில் எடுத்த பணத்துக்கு கணக்குண்டா நான் கேக்குறேன் அது செஞ்ச அமைச்சர் திருடினார்னு சொல்லலாம் தானே ஏன்னா கணக்கு கொடுக்கல

ஒரு ஆட்சியை தூக்கி எறியணும்னா தெளிவா யார் பிரதானமா ஆட்சிக்கு வர முடியுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அதை பார்த்துருக்கோம் அதனால அவரவரோட விஷ்ஃபுல் திங்கிங்க அவங்க பேசுறதுக்கு ஒய் சுட் ராஜா கமெண்ட் ஆன் அதனால ஐயோ உங்களுக்கு எத்தனை தரம் எத்தனை மணி நான் கேட்கிறேன் பதினாறுல மானா கூனூர் அமைப்பு இருந்ததா மக்கள் நல கூட்டணியா ஆமா அதுல திருமாவளம் அப்ப பேசினாரு எழுத்து பேசினார் இப்ப ஏன் இங்க பேசுறாருன்னு கேட்க முடியுமா அப்ப மாணாக்கூல இருந்தப்ப கம்யூனிஸ்டுகள் என்ன பேசினாங்க இப்ப என்ன பேசுறாங்க கேட்க முடியுமா அதெல்லாம் பத்தி ஸ்டாலின் போய் கேளுங்க சார் உங்களுக்கு அங்க முதுகெலும்பே இருக்காது நீங்க கேட்க மாட்டீங்க அதெல்லாம் நீங்க கேட்கணும் நீங்க திருமாவளவன் போய் கேளுங்க திமுக எதிராக கூட்டணி மக்கள் நல்ல கூட்டணி அமைச்சீங்களே அப்புறம் ஏன் போய் அங்க சேர்ந்தீங்க கேட்டீங்களா இன்னி வரை பத்து வருஷம் ஆகுது கேட்கல ராஜா நான் மாத்திரம் என்ன வேணா கேப்பீங்களா அதனால இதெல்லாம் நீங்க கேட்க தேவையில்லை இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு கருணாநிதியின் குடும்ப ஆட்சி பீகார்ல லல்லு குடும்ப ஆட்சி தூக்கி எறியப்பட்டதை போல கருணாநிதியின் குடும்ப ஆட்சி தமிழகத்தில் தூக்கி எறியப்பட்டது Pada singa itu sikat dada suku putri kada da sura uta tangga dada siwanda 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 yadik ya wanda ya ya wanda.